முருகன் யார்? இந்த முருகன் அவரது இயற்பெயர் சேயோன், குறிஞ்சித் தலைவன். குறிஞ்சி நாட்டில் வாழ்ந்த ஒரு அரசன். அது பாண்டிய நாடு. இன்று முருகன் யார் என்று கேட்டால் சிவன் பார்வதியின் மகன் என்று ஒரு கதை சொல்வார்கள். விநாயகர் முருகனின் அண்ணன் என்பார்கள். இதெல்லாம் புராணத்தில் வருவதுதான். புராணம் என்றாலே ஞாபகத்தில் நன்கு வைத்து கொள்ளுங்கள், கதைகள்தான். அதெல்லாம் உண்மையான நிகழ்வுகள் அல்ல, வரலாறு அல்ல. அதனால்தான் இந்த சேயோன் முருகனாக, கந்தனாக, குமரனாக, தனிகனாக பல பெயரில் இந்தியாவில் இருந்தாலும் இந்தியாவை கடந்து இலங்கையில் இருக்கிறது. முருகனுக்கென்று கோயில் பல நாடுகளில் இருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறது, பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறது, குர்திஸ்தான் என்ற இடம் ஈராக்கில் இருக்கிறது. அங்கே ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில் வெறும் அந்த வேலை வைத்திருப்பார்கள். நான் பார்த்திருக்கிறேன், ஒரு வீடியோ ஒன்று பார்த்துள்ளேன். எனவே கதைகளைத்தான் இவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் முருகனை கடவுளாக மதிக்கிறார்கள். அவர் ஒரு போர்க்கடவுள், போர் புரிந்தவர். 6 படைகளை வைத்து போர் புரிந்தவர். சூரபத்மன் இன்னொருத்தரையும் கொன்றவர். ஏனென்றால் தொந்தரவு, எப்ப பார்த்தாலும் தொந்தரவு. அந்த போர் புரிந்ததனால்தான் திருப்போரூர் என்ற ஊரும் வந்தது. கப்பற்படை வைத்திருந்ததால் திருச்செந்தூரில் அங்கே ஒரு கோவில் அமைந்தது. இதில் அமைத்ததெல்லாம் அவர்கள் அல்ல. ஆனால் சோழர்கள் காலத்தில்தான் அதிகமான சுமார் 5000 கோயில்களை, 5000 இல்லை, ஆமாம் இருக்கும், 5000 கோயில்களை சோழர்கள் கட்டியுள்ளார்கள். பெரும்பான்மையான கோயில்கள் அந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மற்றும் அவர் வழியில் வந்த கரிகாலன், அதற்கு முன்னே வந்த பராந்தக சோழன், இந்த ஒரு பெரிய நீட்டு பட்டியலே இருக்கும். ராஜராஜ சோழனுடைய மனைவி அவர்கள் பல கோயிலை கட்டியுள்ளார்கள். இதெல்லாம் நமக்கு தகவல் மூலம்தான் தெரிய வருகிறது.
எனவே இந்த முருகனை வைத்து எல்லோரும் கதைதான் சொல்கிறார்கள். வேல் முருகன் என்றும் சொல்வார்கள். இதெல்லாம் பெயர், காரண பெயர்தான். ஆனால் உண்மை அவர் வரலாறு எது என்று பலருக்கும் தெரியாது. அது விக்டர் என்பவர் தான் உடைத்து விட்டார் எல்லாவற்றையும். அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்தாலும் தமிழ் மேல் பற்று கொண்டு வேர்ச்சொல் மூலமாக பல விஷயங்களை தெரிந்து வெளியிட்டுள்ளார். பல காணொளிகளை வெளியிட்டுள்ளார். ஆனால் அவர் தற்பொழுது சிலருக்கு எதிராகவும் அவர் செயல்படுகிறார். ஏனென்றால் சிலருக்கு உண்மை பிடிக்காது, அதனால்தான். ஸோ முருகன் யார், எங்கெல்லாம் அந்த முருகன் சிலை இருக்கிறது என்றெல்லாம் பல இடங்களுக்கு நான் சென்று பார்த்துள்ளேன். முருகன் மேல் ஒரு மேல் பக்தியாகவும் இருந்தது. இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. காரணம் பௌத்தம், சமணம், அது மட்டுமே. எனவே நண்பர்களே, இதெல்லாம் நான் நேரடியாக பல இடங்களுக்கு சென்று பார்த்து வீடியோக்கள் எடுத்து என்று நான் இதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக பதிவிடுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.